அதனால்தான் ஆண்டவர் சொல்லி கொடுத்தார், அப்பத்தின் தண்ணீரை நீங்கள் அந்த ரகசியத்தை தான் ஆண்டவருடைய ஜபத்தில் அது இருக்கிறது. அது கேட்டால் பாவம் ஒரு சபையார் பேரில் சொல்லி அவங்க தான் அந்த ஜபம் செய்வாங்கன்ட்டான். அவங்க செஞ்சு நல்லாவும் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பகுதி ஓகே. உனக்கு எல்லாம் தெரிஞ்ச பல்லி விழுமா கழுநீர் பாலையில் துள்ளின்ற மாதிரி எல்லாம் தெரியும், எல்லாம் எங்களுக்கு தெரியும். அபிஷேகம் மட்டும் அந்நிய பாஷை பேசுகிறோம். அதையெல்லாம் இவர்கள் செய்கிற ஜபம் அப்பத்தின் தண்ணீரும் ஆசீர்வாதியும் கேட்டால் அது அவ்வளோ ஈனமாக பேசுறது, கேவலமாக பேசுறது. அதில் இருக்கிற ரகசியம் கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறார். எப்படி அப்பத்தின் தண்ணீரின் ஆசீர்வாதம் போகிறது? இவர்களெல்லாம் ஆதரித்து வருகிறான். பார்வோனுக்கு அவன் தீர்க்க தரிசனம் வச்சான். ஐயா, எது இல்லையோ அது மேலே தான் மனுஷனுடைய கண்கள் போகும். அப்போ தீர்க்க தரிசனம் உரைக்கிறவன்லாம் அதே வேதாகம புஸ்தகத்தை தீர்க்கதரிசி கடன் வாங்கி வச்சு செத்து போயிட்டார். அப்போ அவர் என்ன பண்ணுறது? தீர்க்க தரிசனம் உரைக்கிறவன்லாம் பெரிய ஆள் ஆயிட்டா, இப்போ பிஇ படித்தவன்லாம் பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான்னு தான் எல்லாருமே படிக்க வைக்கிறது. படிச்சுட்டு வேலை இல்லாமல் சுற்றி இருக்கிறது இருக்குது, படிச்சுட்டு வேறு வேலைக்கு போகிறதெல்லாம் இருக்குது. என்ன வேலைன்னு உங்களுக்கு தெரியும். படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி அவன் போய் வேலைக்கு போகல. 10, 12 படித்ததனோட வேலையே செய்கிறான். வேலை கிடைக்கல, நான் இவ்வளோ படிச்சிருக்கேன்னு பெருமையாக சொல்லலாம். உள்ளே பூந்து பார்த்தா ஊர் பட்டாரியே வச்சுருப்பான். இது உள்கொத்து. வெளில இருந்து பார்க்குறேன்ப்பா, ஐயோ பாவம் பையன் பிஇ படிச்சிருக்கான், இந்த வேலை செய்கிறான் ஐயா, படித்த பையன். எது எதுக்கோ வருவாங்க. வீட்டு வாசல் வந்து தட்டி சில சேவைகள் எல்லாம் இருப்பாங்க. ஏன் அந்த படிப்பை அந்த வேலை பார்க்கறதுக்கு அந்த படிப்பு உங்கள் அப்பா உன்னை படிக்க வச்சான்? இது படிக்கிற காலத்தில் ஊரை சுற்றுறது இல்லை, தன் திராணிக்கு மிஞ்சின படிப்பாக இருக்கும் சிலது. படித்து படித்து நிறைய பேர் கேட்பாங்க, என்ன ஐயா என் பையனை இதை சேர்க்கட்டுமான்னு. வேணான்னு சொல்லுவேன். எதிர்மறையாக போய் சேர்த்துருவாங்க. அது 1.5 வருஷம்தான் போகும். அதுக்கு மேலே அவனுக்கு சுத்தமாக புரியாது. சாதாரண படிப்பு கொடுத்தா கூட அந்த பிள்ளையாண்டன் சேர்த்து வந்து வேறு அடுத்து மேல் படிப்பு வேற எங்கேயாவது கலங்கரை விளக்க மாதிரி ஆற்றி இருக்கலாம். எத்தோன்னே பிஇ. ஏன்னா அண்ணன் பையன் படிச்சிருப்பான், அக்கா பையன் படிச்சிருப்பான், அக்கம் பக்கம் படிச்சிருக்கோம். எல்லாம் பிஇ பிஇன்ட்டு வீட்டுக்கு 4 பிஇ இருந்து ஒன்றுமே பிஇ வேலை செய்யறது கிடையாது. இப்போ கொச்ச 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 கொச்சன்னு ஆயிடுச்சு. அது எங்கே பார்த்தாலும் தடி குந்தடெல்லாம் அப்படி இருக்குது. லோனு கொடுத்து படிக்க வச்சாலும் படிக்க மாட்றான், கடன் வாங்கி வச்சு படிக்க வச்சாலும் படிக்க மாட்றான். எது இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லி தான் படிக்க வைக்கிறது. எல்லா பசங்களும் 12th முடிச்சோன்னே எதில் இன்ட்ரெஸ்ட்டோ அதுக்கு போங்க, பசங்க நல்லா இருப்பாங்கன்னு. அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் எதிர் வீட்டு பொண்ணு கூட ஓடுறதுக்கு. அப்பா அத்தாக்கு தெரிய வேணாம், உங்கள் உயரம் உங்களுக்கு தெரியணுமா இல்லையா? கடன் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கும், படிக்கிறதுக்கு அவனுக்கு துப்பு இருக்கணும்ல. யார் பையன் அவன்? என் பையன் என்ன மாதிரி தானே இருப்பான், அப்துல் கலாம் மாதிரியா இருப்பான் அவன். நம்மளுக்கு பேராசை, அவன் இவனையும் பார்த்து எடுத்து போய் சேர்த்துட்டு கடைசியில் வாயில வாயில அடிச்சிக்கிறது தான் அது. அது படிச்சே முடிச்சாலும் அந்த படிப்பு போகிறது இல்லையே, அதுக்காக சொல்கிறேன். இப்படி வாழ்க்கையில் சில காரியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும்.